தம்பதிகள் இதை செய்தால் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சாணக்கிய நீதி. பண்டைய காலத்துல இந்தியாவுடைய சிறந்த ஆசிரியர், தத்துவ ஞானி, அரசு ஆலோசகர் அப்படின்னு பன்முகமாக திறமை கொண்டு விளங்கினவர் தான் சாணக்கியர். இவரை கௌடில்யர் அப்படின்ற பெயராலையும் அழைக்கிறாங்க. சாணக்கியர் வாழ்ந்த காலப்பகுதியில வாழ்க்கை, வெற்றி இது பற்றிய மதிப்புமிக்க பல கொள்கைகளை உருவாக்கியிருக்காரு. இதை அறிவுரைகளாக தொகுத்து இன்னைக்கு மக்கள் சாணக்கிய நீதி அப்படின்னு படிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில தம்பதிகளாக இருக்கவங்க சில விஷயங்களை ஒற்றுமையாக இருந்தால் வாழ்க்கையில சீக்கிரமா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. அப்படி என்னென்ன விஷயங்களை கவனம் செலுத்தணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒன்று, கணவன் மனைவி உறவுல இருக்கிறப்போ ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கணும். சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு தம்பதிகளுக்குள்ள மத்தியில இல்லை, தம்பதிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய மரியாதை தான் அவங்க உறவை பலப்படுத்தும். முதல்ல இதை செய்தாலே போதும். இரண்டு, வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவி கிட்ட பொறுமை இருக்கணும்னு சாணக்கியர் சொல்றாரு. நல்ல நேரத்தை நமக்கு சாதகமா மாத்திக்க பொறுமை ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு முடிவு எடுத்தா கணவன் மனைவி இடையான உறவுல விரைவில் சீர்குலைஞ்சிடும். மூன்று, திருமண உறவுல ஈகோ இருக்கவே கூடாது. ஒருத்தரை ஒருத்தர் இதை அழிச்சிடும். தற்பெருமை கொள்ளக்கூடிய உணர்வு இருந்தாலும் வாழ்க்கையில கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஈகோ வளர தொடங்கினா உறவுல விரிசல் ஏற்படும். நான்கு, கணவன் மனைவிக்குள்ள பலவிதமான விஷயங்கள் இருக்கும். அதை எப்பவுமே வெளியில சொல்லக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு வாழ பழகிக்கணும். மூன்றாவது நபரோட எப்பவுமே இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சாணக்கியர் சொல்றாரு. ஐந்து, யார் சண்டை போட்டாலும் விட்டு கொடுப்பு கண்டிப்பா இருக்கணும். கணவன் மனைவியா திருமண வாழ்க்கைக்குள்ள நுழையக்கூடிய நபர்கள் தன்னுடைய துணைக்காக எதையுமே செய்யக்கூடிய எண்ணம் கொண்டிருக்கிறது ரொம்ப முக்கியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.